என்னோட ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது. அது வந்து நான் என் அப்பா கையில் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்குமே என் அப்பா தான் ரீசன். முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி இவங்க மூணு பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் நல்லா- அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன்.
Thank you. கண்டிப்பா நீங்க இஸ்ரோக்கு போவீங்க. ஐஎஸ்ஆர்ஓல கண்டிப்பா நாங்க வந்து உங்களை ஒரு நாள் டிவியில பார்ப்போம். நீங்க ஏதாவது ஒரு சாதனை பண்ணும்போது நாங்க பார்ப்போம், ரொம்ப பெருமையா. அடுத்ததாக பிரேமா, மிஸ் பிரேமா எங்க இருக்கீங்க?
ஹாய் ஹாய் மேம்.
ஹாய் பிரேமா, நீங்க என்ன சொல்லணும்?
நான் பிரேமா. தென்காசி மாவட்டம் கழுநீர்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் என்னோட ஊர். அப்பா வந்து அப்பா பேர் வந்து ராமசாமி. அப்பா வந்து மேஷனாக இருக்காங்க. அம்மா வந்து முத்துலக்ஷ்மி. அம்மா வந்து இந்த வயல் வேலைக்கு போகிறது அதை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து படித்ததெல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் வந்து கவுன்சிலிங் மூலமாக வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருநெல்வேலியில் இசிஇ டிபார்ட்மெண்ட் கிடச்சிது. ஸோ எங்கள் ஊரில் எப்படின்னா வந்து படிக்க அனுப்புறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேர் பொண்ணு, நான் அப்புறம் தங்கச்சி. என்ன எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அப்பா வந்து ரொம்ப பேசுவாங்க. ஒரு பையன் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு இதாக சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சுட்டு படிச்சு என்ன ஆக போகுது அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்பா வந்து அப்படிலாம் இல்லை, என் பொண்ணு வந்து அவள் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்க வச்சாங்க. அப்புறம் நான் படிச்சுட்டே இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது அப்போனா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கிட்டோம். வீடு எப்படின்னா ஓட்டு வீடு தான். அது மழை பெஞ்சா தாங்காது, ஒழுகிட்டே தான் இருக்கும். ஸோ நான் வந்து காலேஜ் போயிட்டேன். காலேஜ்க்கு வந்து ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் ஹாஸ்டல்லலாம் இருக்கும்போது மழை பெஞ்சா தெரியவே செய்யாது, அது ஒரு சேஃபான இடத்துல இருந்த மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வீட்டை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். வீடு ஒழுகிட்டு இருக்குமே, இப்போ அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அது வந்து ஓடிட்டே இருக்கும், மைண்டில் ஓடிட்டே இருக்கும். எப்படியாவது வந்து அம்மா அப்பா வந்து ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துடணும். அப்புறம் வந்து என் என் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாரும் சொன்னாங்க படிக்க அனுப்பாதீங்கன்ட்டு. என் எங்கள் அப்பா வந்து என் மேலே இருக்க நம்பிக்கையில் மட்டும்தான் படிக்க அனுப்புனாங்க. ஸோ அப்பாவோட நம்பிக்கையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எய்மோட படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது செவன்த்து செமஸ்டரில் வந்து எங்களுக்கு நான் முதல்வன் மூலமாக I C chip design and verification அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் எட்வியான் டெக்னாலஜிஸுங்கிற ஒரு கம்பெனிலேருந்து நடத்துனாங்க. ஸோ அந்த கோர்ஸ் மூலமாக தான் வந்து ஒரு புது இண்டஸ்ட்ரி பற்றியே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாங்கள் ஈஸி படிக்கும்போது ஒன்று சாஃப்ட்வேர் போகலாம், இல்லாட்டி எம்பெடட் அது அது ரிலேட்டடாக படிக்கலாம் அப்படிங்கிற மட்டும் தான் தெரிஞ்சிருந்தது. ஸோ அவங்க மூலமாக வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கோர்ஸை வந்து நாங்கள் வெளியே போய் படிச்சிருந்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் கேட்பாங்க. ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கே லட்சக்கணக்கில் செலவாகும். அப்படி வந்து எங்கள் வீட்டில் வந்து படிக்க வச்சுருப்பாங்களான்னு தெரில. ஏன்னா அப்பாவும் இன்னும் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நேர்லேயே வந்து சொல்லி தந்தாங்க. வீக்லி தேர்ஸ்டே வந்து ட்ரைனர்ஸ் வந்து சொல்லி தருவாங்க. ஸோ எப்படின்னா நான் நான் நினச்சதெல்லாம் நான் அந்த கோர்ஸ் படித்தேன். அப்புறம் ஹேக்கத்தான் நடந்துச்சு, ஹேக்கத்தான் அட்டன் பண்ணோம். இன்டர்வியூ ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு, அதை முடித்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு நான் முதல்வன் மூலமாக ஒரு ஒன்பது பேர் வந்து எட்வியான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு செமிகண்டக்டர் ரிலேட்டடான ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து எப்படின்னா இப்போ வந்து யாருமே வந்து எங்கள் அப்பா கிட்டே போய் சொல்ல முடியாது, நீ படிக்க வச்ச, ஆனால் உன் பொண்ணு வந்து நான் இப்போ ஏதாவது படிக்காமல் படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்திருந்தேன் அப்படின்னா வந்து எங்கள் அப்பா மற்றவங்களாம் சொன்னது உண்மையாக இருக்கும், பொம்பளை பிள்ளை படித்து என்ன பண்ணுறா அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த வார்த்தையே சொல்ல முடியாது, பொம்பளை பிள்ளை படித்தா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து கேர்ள்ஸ்க்கு தெரியும், கேர்ள்ஸோ பாய்ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே எய்ம் தான். நம்ம அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு எய்ம் தான். ஸோ அதை வந்து என் அப்பா வந்து இப்போ ரொம்ப பெருமையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க வச்ச நம்பிக்கையால் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லாமே பாசிபிளாக ஆகிருக்கு. ஸோ அப்பா வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களால மட்டும்தான் இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் முதல்வன் ஸ்கீம். ஸோ அது மட்டும் இல்லைன்னா வந்து என் லைஃப் இப்படி ஆயிருக்குமான்னு தெரில. படிச்சுட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாத போது வந்த சான்ஸ் தான் இது. ஸோ ஃப்யூச்சரில் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு மழை பெய்தோ வெயில் அடிக்குதோ எதையுமே க ஒரு கவலையே இல்லாமல் அம்மா அப்பா சேஃபாக இருக்க மாதிரி ஒரு ஒரு பெரிய வீடு கட்டணும், மழையில் நனையாத மாதிரி. ஸோ அப்புறம் வந்து அது நானும் அப்பா அம்மா என் தங்கச்சி நாலு பேருமே சேர்ந்து கட்டணும், எங்கள் உழைப்பில் கட்டினதாக இருக்கணும். அப்புறம் வந்து தங்கச்சி வந்து படிச்சுட்டு இருக்காங்க, government college B S C computer science second year படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எம்எஸ்சி படிக்க வைக்கணுங்கிறது வந்து ஒரு எய்ம். அவங்களும் வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பா பேரை காப்பாற்றணும்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து முன்னேறணும். ஸோ அதனால அவங்களே படிக்க வைக்கணும். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது. அது வந்து நான் என் அப்பா கையில் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்குமே அப்பா தான் ரீசன். ஸோ அப்பா கையில் கொடுக்கணும்.
உங்க அப்பா இங்க வந்திருக்காரா?
ஆ ராமசாமி.
உங்க அப்பாவோட பேரு? திரு ராமசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சார், மேடைக்கு வரீங்களா?
இதோ ராமசாமி ஐயா விதைத்தது அவருக்கே இன்று இந்த பெருமையை சேர்க்கிறது. நீங்க வாங்க. என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, அப்பா கிட்ட சொல்லணும். இது வரைக்கும்
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க.
இது வரைக்கும் சொன்னதே இல்லை. லைஃப்ல வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லேயும் சரி, இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுக்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க மூணு பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து நான் நல்லா, அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முத மாதம் சம்பளம்.
ஐயா ஜெயிச்சிட்டீங்க ஐயா, ஜெயிச்சிட்டீங்க. ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா?
என் மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளைய படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கணும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகா. பெருமையாக இருக்குது.
நன்றி நன்றி, thank you. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
உங்க பொண்ணு வந்துட்டு இன்னைக்கு உங்களை மட்டும் பெருமைப்படுத்தல, இந்த நான் முதல்வன் திட்டத்தையும் சேர்த்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. திட்டம் வகுத்தது அரசாங்கம் தான். நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் கண்டிப்பா இதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ரொம்ப ரொம்ப அவரும் ஒரு அப்பா மாதிரி கண்டிப்பா இதை பார்த்து பெருமைப்படுவார் பெருமைப்படுவாரு. சீக்கிரம் வீடு கட்டுங்க, ஓகேயா? ஆ, thank you thank you ஐயா, thank you so much. Deepashree அடுத்து யாரு? தீபஸ்ரீ எங்க இருக்கீங்க? ஹாய் தீபஸ்ரீ.
என்னோட பேர் வந்து தீபஸ்ரீ. நான் நார்த் சென்னையிலேருந்து வரேன். எங்கள் அப்பா வந்து ஃபிஷர்மேன் தான். ஆக்சுவலி என்னால் யூஜி படிக்க முடியல. ஸோ சொல்லிவிட்டு நான் டிப்ளமோ ஜாயின் பண்ணி என்னோட கரியர் பாத்தை ஸ்டார்ட் பண்ணேன். டிப்ளமோவில் ஃபஸ்ட் இயர்லேருந்து நான் முதல்வன் கோர்ஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து நாங்கள் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ், அதுக்கப்புறமா டிஜிட்டல் ஸ்கில், அதுக்கப்புறமா எம்ப்ளாய்மெண்ட்ரி ஸ்கில், அதுக்கப்புறமா மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் கற்றுக்கிட்டோம். மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் கற்றுக்கிட்டதுக்கப்புறமா நான் ஒரு இன்டர்ன்காக ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை போய் ரீச் பண்ண ட்ரை பண்ணியிருந்தேன். அவங்க வந்து என்னோடய ஸ்கில் செட்ஸை பார்த்துட்டு எனக்கு ரெண்டு ஸ்டார்ட் அப் கம்பெனி பார்ட் டைமில் ஒர்க் ப்ரொவைட் பண்ணாங்க. அதாவது நான் படிச்சுட்டு இருக்கும் போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ப்ரொவைட் பண்ணாங்க. இது மூலியமாக நான் என்ன பண்ணேன்னா, இது என் தங்கச்சி டுவெல்த்து முடித்தா அவளாலையும் யூஜி கண்டினியூ பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலை, ஃபேமிலியெலாம் அஃபோர்ட் பண்ண முடியல. அதனால் வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒன் மந்த் கிட்ட காலேஜ் போகாமல் இருந்தால் என்னோட ஸ்டார்ட் அப் அந்த கம்பெனி மூலியமாக அவளுக்கு வந்து அவளோட ஃபீஸை நான் கட்டினேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஜஸ்ட் நைன்டீன் இயர்ஸ் தான் ஆகுது. அவளோட ஃபீஸை நான் வந்து அஃபோர்ட் பண்ணி கட்டி இப்போ வந்து எங்கள் ஃபேமிலியில் அவள் ஃபஸ்ட் கிராஜுவேஷன். என்னால் யூஜி படிக்க முடியல. பட் என் தங்கச்சி நான் வந்து யூஜி படிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நானும் கூடிய சீக்கிரத்தில் யூஜி முடிச்சு யூஜி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
Thank you, thank you. Jalesha Jones, கரெக்டா? Yeah, please.